இப்போ மான்லாம் கொஞ்சம் அந்த பக்கம் எட்ட போயிருக்குங்களா?
ஆமாங்க.
அதில் எட்ட போயிருக்கு அந்த பக்கம் உங்களுக்கு.
போன வாட்டில் வந்துன்னு.
ஆஹா, சரி சரிங்க. இங்கேங்களா? அந்த தண்ணி வராதுக்கு முன்னாடிங்களா?
பயங்கரமான மீன் இந்த மான்.
ஆ ஆ ஆ
கொம்பு உடஞ்சோன்னு மட்டும் மாட்டுக்குன்னு சொல்லுது.
ஆ ஆ. அதெல்லாம் தண்ணி ஓரத்துக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேங்கல்ல.
இதெல்லாம் செட்டி வளத்துக்கு தாண்டி தான் இருக்குல்ல.
ஆ ஆ.
அந்த தண்ணி அங்கேருந்து இல்லைங்க.
ஆமாங்க.
அப்போ இதில் வந்து ஒரு 100 உருப்படி இருக்கும்.
சரிங்க. அத்தனை உருப்படி மேய்ஞ்சுதுங்களா? ஆ
அதாவது கல் கட்டில் அந்த பிள்ளைகளை பொறுக்கிட்டு அந்த காலை நேரமே வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
6 மணிக்கு ஆடு வந்திருக்குன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா மாடு
ஆ ஆ ஆ. இங்கேயும் ஒரு 10 100 200 டிகிரி மான் இருக்கும்னு நினைக்கிறேனுங்க.
மேலே இருக்கும்.
மேலே இருக்கு உங்களுக்கு.
500 உருப்படி ஈஸியாக இருக்கும்.
500 உருப்படி இருக்கு உங்களுக்கு. ஆ ஆ.
அது அப்படியே அப்படியே வேட்டாடிட மாட்டேங்குது.
ஆனால் அது நைட்டில் அப்படியே அந்த தோட்டம் பக்கத்தில் இருக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் அழுங்காத பண்ணி உள்ளே மீதி கறி எடுத்துக்கிட்டு உள்ளேயே புதைச்சிருவாங்களாட்டுக்குங்கல்ல. அது என்ன கண்ணி ஏட்டி பிடிக்கிறாங்களாமாங்க.
ஆமாங்க. சுருக்கு வச்சு
ஆ. ஆனால் மாட்டினாங்கன்னா ஜமத்துக்கு வெளியே வர முடியாது உங்களுக்கு.
அந்த கொடி சிக்கிக்குது உங்களுக்கு. அந்த கொடியில் இத்து மக்கி போகணும் உங்களுக்கு. அந்த நேரம் மிந்தி அந்த ஓச்சாடு இருக்குதுங்க.
அது மீன் உழுந்து தாண்டிட்டு
உளுந்து. ஆ என்னங்க ஆ அவனுங்களாம் போயிட்டானுங்க.
பசங்க போயிட்டு கிடக்குது.
அவனுங்களும் அதிகமாக இல்லை, ஒரு 4-5 உளுந்துருக்க மாட்டேங்குது, எடுத்துக்கிட்டு போயிட்டானுங்க. நீச்சல் தெரியுமான்னு கேட்டால் ஒருத்தனுக்கு கூட தெரியாதாம்மா. தலவசம் அந்த பக்கம் இந்த பக்கம் தாண்டிக்கிட்டு அந்த பக்கம் அங்கே சொல்யூஷன் அடியா. கீழே குண்டு அது நீங்கள் கட்டிக்கிறதா அடியில்?
எல்லாமே இந்த தக்கை மட்டும்தான் வந்து.
ஓ ஆஹா சரி சரிங்க. ஆ.
நீங்கள் விலையில
நான் காட்டுக்குள்ளே.
அதில் வாக்கிய தண்ணி வந்தப்போ நிறைய ட்ரிப்பு பெரிய மீன் பிடிச்சிக்கிறோம்.
எங்கே?
அந்த வாக்கியம்
இல்லை, ஏதோ அந்த பெரிய வாய்க்கா சொல்கிறீங்களா?
இந்த கை வைக்க வருது.
ஆமாங்க, அதுலேயும் இருந்ததுங்களா?
ஐயோ, முறுக்கு மீன்லாம் வந்தது.
ஆஹா, சரி சரிங்க. ஆ எப்போ இந்த போன தடவை தண்ணி வந்தது அதுலைங்களா?
அதுக்கு ட்ரிப்பு.
ஆஹா.
போன ட்ரிப்பு மீனே நாங்கள் பார்க்கல.
ஆ ஆ.
தட்டுப்படல.
ஆ.
தண்ணி நிறுத்துறாங்கல்லங்க.
ஆமாங்க.
தண்ணி நிறுத்துற அன்னைக்கு போனோம்னா இந்த பாலமெல்லாம் இருக்குதுல்ல.
ஆ, அந்த சொல்யூஷனு அந்த பாலத்துலலாம்.
ஆமாம்.
ஆ ஆ. அதில் எப்படி பிடிக்கிறது? அடிச்சுக்கிறது பிடிச்சிருவீங்களா?
அடிச்சு பிடிக்கணும்.
ஆ.
இல்லாட்டி 2-3 மணி நேரம் சுட்டோம்.
ஆஹா, சரி சரிங்க. ஆ. எப்படி சுடுறதுன்னா எப்படிங்க, துவாக்கிங்களா?
போய்ங்க.
எது இந்த குருவி சுடுறதுன்னுதுங்களா?
அல்லுங்க.
ஆ.
இது டபுள் பேர் நல்லா.
ஆஹா, சரி சரிங்க. ஆ.